Tamiloli நேர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் அலுவலகம் மீது தாக்குதல், JVP அணி மக்களை அச்சுறுத்துவதாக குற்றச்சாட்டு. கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரிப்பு, மத்திய வங்கி வெளியிட்ட தகவல். ஊர்களில் காத்திருக்கும் JVPயினர் அரசியல்வாதிகளை கொன்று வீடுகளுக்கு தீமூட்ட காத்திருப்பதாக குற்றச்சாட்டு. இன்றும் நாளையும் கூடவுள்ள நாடாளுமன்றம். தென்னிலங்கையில் நடந்த கொடூரம், மனைவியை கோடாரியால் தாக்கி கொலை செய்த கணவன். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட யாழ் இளைஞன். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் அலுவலகம் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. மதவாச்சி தொகுதியின் கிரிக்கல்லேவ பிரிவில் அமைக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி அலுவலகம் மீது நேற்று முன்தினம் இரவு சிலர் அசிட் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்து கட்சி உறுப்பினர்களை சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார இந்த நாசகார செயலை மக்கள் விடுதலை முன்னணியின் கும்பலால் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் மீண்டும் மக்களை அச்சுறுத்தும் நடவடிக்கையில் JVPயின் கும்பல் ஒன்று ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்பாவி மக்கள் தமது கொள்கைகளுக்கு அடிபணியவில்லை என்றால் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான அடக்குமுறைகளின் ஊடாக மக்களை பயமுறுத்தி தமது இயலாமையை காட்டுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து மதவாச்சி போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீசாரினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உதவி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியாது என கல்வியமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறைபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டு ஃபைசர் முஸ்தபா மனு தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் அண்மையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்த ஃபைசர் முஸ்தபா வர்த்தமானியை திருத்தினால் மனுவை மீளப்பெறுவேன் என அறிவித்திருந்தார். இதுகுறித்து கல்வி அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது இவ்விவகாரத்தை தாமும் நீதிமன்றத்தின் ஊடாகவே அணுகுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக உதவி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமனத்துக்கான போட்டி பரீட்சைகள் கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி இடம்பெறவிருந்தது. எனினும் அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் குறைபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டு ஃபைசல் முஸ்தபா மனு தாக்கல் செய்தமையால் நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இலங்கையின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு கடந்த ஜூலை மாத இறுதிக்குள் 5.7 பில்லியன் அமெரிக்க டொலர்களாக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் 4.4 பில்லியன் அமெரிக்க டொலர்களாக இருந்த அந்நிய கையிருப்பு இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மொத்த வெளிநாட்டு கையிருப்பு 1.3 பில்லியன் அமெரிக்க டொலர்கள் அதிகரித்துள்ளது. இதில் சீனாவின் மக்கள் வங்கியிடமிருந்து பெறப்பட்ட சுமார் 1.5 பில்லியன் அமெரிக்க டொலர்கள் அந்நிய செலாவணியும் அடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளை படுகொலை செய்து அவர்களது வீடுகளுக்கு தீமூட்டுவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாக அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 73ஆம் ஆண்டு நிறைவில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபியின் அடிமட்ட தொண்டர்கள் இவ்வாறு ஊர்களில் காத்திருக்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்களை ஒடுக்குவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாகவும் இதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவிதமான திட்டங்களுமின்றி ஜேவிபி ஆட்சி அதிகாரத்தை கோருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வுகள் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளன. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பான குழு கூட்டத்தின் போது சபை அமர்வுகள் தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று முற்பகல் வெளிநாட்டு வழக்கு தீர்ப்பு நடைமுறையாக்க சட்டம் மூலம் பதிவு செய்தல் மற்றும் நடைமுறைப்படுத்தல் சட்டம் மூலம் உள்ளிட்ட மேலும் சில சட்ட மூலங்கள் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. கணவன் தனது மனைவியை கோடாரியால் தாக்கி கொலை செய்துள்ள சம்பவம் ஒன்று அவிசாவளை கெடகித்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திவுருப்பேட்டிய கெடகித்த பிரதேசத்தில் வசித்து வந்த 43 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையிலான குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரின் கணவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவிசாவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்தி பிரான்சுக்கு தப்பிச் செல்ல முயன்ற யாழ் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை நடைமுறைப்படுத்தல் பிரிவு அதிகாரிகள் குழுவினால் நேற்று இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட 36 வயதுடைய குறித்த இளைஞன் நேற்று மாலை 6:50 மணியளவில் கைதாகியுள்ளார். குறித்த இளைஞன் வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் டோகாவிற்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த இளைஞனின் கடவுச்சீட்டை சோதனையிட்டு பார்த்தபோது குறித்த கடவுச்சீட்டு போலியானது என தெரிய வந்துள்ளது. மேலும் இளைஞனின் பயணப்பையில் இருந்த இத்தாலிய கடவுச்சீட்டில் பல போலி முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞன் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் ஒரு வாக்காளருக்கு அனுமதிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக செலவு செய்ததாக கண்டறியப்படுவார்களாயின் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது பிரச்சாரத்தின் போது ஒரு வாக்காளருக்கு செலவழிக்கக்கூடிய அதிகபட்ச தொகையாக ரூபாய் 109 தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்துள்ளது. அதன்படி குறித்த தொகையினை வேட்பாளர்கள் மீறும் பட்சத்தில் அவர்கள் தமது பதவியை இழப்பதுடன் 3 ஆண்டுகளுக்கு குடியுரிமை உரிமைகளையும் இழக்க நேரிடும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். குறிப்பாக தேர்தல் முடிந்த 21 நாட்களுக்குள் வேட்பாளர்கள் தங்கள் வருமானம் மற்றும் செலவு பற்றிய விரிவான அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்க வேண்டும் எனவும் இந்த அறிக்கைகள் பத்திரிகைகள் மற்றும் இணையதளங்கள் மூலம் பகிரங்கப்படுத்தப்படும் என அவர் அறிவித்துள்ளார். நாட்டின் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.